ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஷப ராசிக்கான பலன்கள். உங்களின் உடலும் மனமும் இந்த வருடம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். முகத்தில் எந்நேரமும் சந்தோஷம் இருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். அனைத்து விஷயங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். பிறந்த ஜாதகத்தில் நல்ல யோக திசை புத்திகள் நடந்து கொண்டிருப்பதால் புகழின் உச்சிக்கே போய்விடுவீர்கள். சுயதொழில் செய்வோர்க்கு எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். வியாபாரிகளுக்கு இது மிகுந்த லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாகும். அரசு வேலை எதிர்பார்ப்போர்க்கு நல்ல செய்தி வந்து சேரும். ஏற்கனவே தேர்வுகளை எழுதி முடிவை எதிர்நோக்கி பார்ப்பவர்களுக்கு நல்ல முடிவு வரும். பெண்களுக்கு இந்த வருடம் நல்ல பலன்களை அதிகம் தரும். உங்கள் மனம் போல் உங்களை சுற்றியுள்ளவர்கள் நடந்து கொள்வர். கடன்கள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். சிலர் புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைப்பார்கள். ரிஷப ராசிக்கு எதிர்கால முன்னேற்றத்திற்கு அடித்தளம் போடும் காலகட்டமாகும். இப்போது ஏற்படும் நன்மைகளை கொண்டு உங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்வீர்கள். பரிகாரம்: செல்வம் தரும் சிறப்பு வழிபாடு. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கடையூர் சென்று அற்புத பலன் தரும் அபிராமி அம்மனையும் ஆற்றலை வழங்க அமிர்தகடேஸ்வரரையும் அனுகூலம் தரும் நாளில் வழிபட்டு வாருங்கள்.